ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வேடருடைய கண்ணிக்கு தப்பினோம். வேடருடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். சங்கீதம் 124வது அதிகாரம் 7வது வசனம். இந்திய பெருங்கடலில் தென்கிழக்கு ஆப்பிரிக்காவின் கடற்கரையிலிருந்து சுமார் 325 கிலோமீட்டர் தொலைவில் மடகாஸ்கர் என்ற தீவு உள்ளது. இங்கே 17ஆம் 18ஆம் நூற்றாண்டு வரை யானை பறவைகள் என்ற ஒருவித பறவைகள் வாழ்ந்து வந்தது. அவைகளால் பறக்க இயலாது. அதன் உயரம் 10 அடி வரை இருக்கும். அதன் எடை 400 கிலோகிராம். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அதன் எலும்பு கூடுகளையும் முட்டை தோடுகளையும் முட்டைகளையும் கண்டுபிடித்துள்ளனர். ஏபியார்னிஸ் என்று விஞ்ஞானத்தில் அழைக்கப்படும் யானை பறவைகளில் 4 வகைகள் வாழ்ந்திருக்கின்றன. இந்த பறவையின் உருவம் பெரியதாக இருந்ததால் யானை பறவை என்று அழைக்கப்பட்டன. சில நூறு ஆண்டுகள் மண்ணில் புதைந்து கிடந்ததால் படிவங்களாக, அதாவது தொல்லுயிர் எச்சமாக மாறிவிட்ட இதனுடைய முட்டை ஹார்வேர்டு இயற்கை சரித்திர அருங்காட்சியகத்தில் உள்ளது. லண்டன் பல்கலைக்கழகம் உயிரியல் அருங்காட்சியகத்திலும் ஒரு முட்டை உள்ளது. இப்படி உலகெங்கிலும் பல அருங்காட்சியகங்களில் இதன் முட்டைகளை பார்க்கின்றோம். 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் லண்டன் மாநகரத்திலுள்ள கிறிஸ்டி ஏல மையத்திற்கு இப்படிப்பட்ட ஒரு முட்டை ஏலத்திற்கு வந்தது. சாதாரண கோழி முட்டையை விட 100 மடங்கு பெரியதாக இருந்தது. 1 அடி உயரம் இருந்தது. அது ரூபாய் 22 லட்சத்திற்கு ஏலம் போகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதை சுமார் 60 லட்சத்திற்கு ஒருவர் ஏலத்தில் எடுத்தார். இந்த பறவைகள் இப்பொழுது உலகத்தில் ஒன்று கூட உயிருடன் இல்லை. மனிதர்கள் உணவிற்காக தொடர்ந்து வேட்டையாடினதினாலும் சுற்றுப்புற சூழல் மாசுபட்டதாலும் இந்த இனம் அழிந்துவிட்டதாக கருதப்படுகிறது. இதுபோல 1500ஆம் ஆண்டிற்கு பிறகு சுமார் 190க்கும் அதிகமான பறவை இனங்கள் அழிந்துவிட்டதாக கணக்கிட்டிருக்கின்றனர். இன்னும் 1200க்கும் அதிகமான பறவை இனங்கள் சீக்கிரம் அழிந்து போகும் தருவாயில் உள்ளன என்றும் எச்சரித்திருக்கின்றனர். மனிதர்களாகிய நம்மை சக மனிதர்களும் சாத்தானும் வேட்டையாட எப்பொழுதும் பின்தொடருகிறார்கள். தாவீது தான் மனிதர்களால் வேட்டையாடப்பட்டதையும் தேவனுடைய இரக்கத்தால் சகாயம் பெற்றதையும் 124ஆம் சங்கீதத்தில் விளக்குகிறார். சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறவனை வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிப்பார். சங்கீதம் 91வது அதிகாரம் 3வது வசனம்.
நம்மை வேட்டையாட தொடரும் சாத்தானுடைய கண்ணிகளில் சிக்கிக்கொள்ளாமல் கர்த்தரை அண்டி ஜீவிக்கிறீர்களா? வீணாக அழிந்து போக வேண்டாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.